அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்கள், நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீண்ட காலமா காத்திருந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது, கூடுதல் நன்மைக்கான எந்தெந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும், எந்த ஆலயம் சென்று என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், இந்த மாதிரி பல தகவல்கள் அவசியம் நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன information, TRB zoology materials best notes எங்ககிட்ட இருக்குது. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்குது. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது meenarasi. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். 23/10/2024க்குள்ள மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை உங்க வாழ்க்கையில நிகழப்போகுது. உங்களுக்கு இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இந்த ஏழரை சனியினால பல கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. லைஃப்ல ரியலா ஒரு அபாயகட்டமான சூழ்நிலைகளை தாண்டி வந்துட்டு இருக்கீங்கன்னே சொல்லலாம். மனசளவில் யாருடைய வலியையும் யாராலையும் தாங்க முடியாது. ஆனா தன்னை சுற்றி இருக்கவங்க தனக்கு துரோகம் செய்யறாங்க, தன்னை சுற்றி இருக்கவங்க தன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் இவ்வளோ நாளாக நம்ம அஃபெக்ட் ஆகிருக்கோம், பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குமா, நல்ல விதத்தில் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய meenarasi அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலமாக நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு பல வழிகளில் நிம்மதியை ஏற்படுத்தும், நற்பலன்களை கொடுக்கும், விடுதலையை ஏற்படுத்தும். சிக்கலிலிருந்து தப்பிக்கிறது எப்படி, அந்த சிக்கலிலிருந்து வெளியில வர்றது எப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு ரியலா தெரியப்படுத்தக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். meenarasi அன்பர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சதுங்கிறத தாண்டி குரு பகவான் இருக்கும் இடம், செவ்வாய் இருக்கும் இடம் எல்லாமே யோகமா இருக்கும். ஒரு பாசிட்டிவா இருக்கிற மாதிரி சொன்னாலும் ராகு லக்னத்திலேயே இருக்கார், சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்ரகதியில இருக்கார், 7ஆம் இடத்துல கேது இருக்கார். நம்மளை மீறி ஒரு தகாத உறவுல நம்ம மாட்டிக்கிறது, தேவையில்லாத கெட்ட பழக்கங்களில் அடிமையாகிறது, அதாவது ஊழ்வினைன்னு சொல்லுவாங்க. நம்ம சற்றும் எதிர்பாராம ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். விதி நம்ம வாழ்க்கையில விளையாடிடுச்சோ அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கும். இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கணும் இல்லையா, ஒரு நிம்மதி கிடைக்கணும் இல்லையா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில வந்துட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அதுக்காக நிறைய போராடுவீங்க. உங்களுக்கு கர்மா நிறைய இருக்குங்கிற பட்சத்தில் கோவில், ஜீவசமாதி, பரிகாரங்கள் அப்படின்னு செய்யும்போது அந்த கர்மா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக மாறும். உங்கள் வாழ்க்கை சுலபமாக மாறும். நிறைய பிரச்சனைகளிலிருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடுபடுவீங்க. நிறைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவீங்க. நீங்கள் சாதிச்சிட்டீங்கிற அளவுக்கு ஒரு மன நிம்மதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனப்புழக்கம், வேதனை அதிகமாக இருந்திருக்கும். எந்த ஒரு சிக்கலும் இல்லாத மனிதர்களே கிடையாது. நீங்கள் என்னதான் ஜீவ சமாதிக்கு போகலாம், என்னதான் இதுக்கு முன்னாடி நிறைய கோவில் குளங்கள், நிறைய பரிகாரங்கள், நீங்கள் கடவுள்கிட்டயே கூட வேலை செய்யலாம். இல்லை நீங்கள் கடவுள் எதிர்ப்பாளராக கூட இருக்கலாம், நீங்கள் மாற்று மதத்தினராக கூட இருக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வேணும் இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கும் நெகட்டிவ்ங்கிறது வரலாம் இல்லையா? ஸோ உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையை யாரோ ஒரு நபர் கெடுக்கிறாங்க, உங்கள் வாழ்க்கையை யாரோ ஒருத்தவங்க சூன்யமாக்குறாங்கங்கிற பட்சத்தில், இல்லை கடவுள் இந்த இடத்துல நம்மளை காப்பாற்றுவாருன்னு நம்பிட்டு உட்கார்ந்துருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் ரெகுலராக சில பரிகாரங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் நல்ல கோவிலுக்கு சென்று வந்திருப்பாங்க, நிறைய அன்னதானம் செஞ்சிருப்பாங்க, அவங்களால முடிஞ்ச சில உதவிகள் செஞ்சிருப்பாங்க. சில பேர் ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, சில பேர் தப்பு பண்ணிட்டும் இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த ஃபினான்ஷியல், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வேலை, கல்வி, வெளிநாடு வாய்ப்புகள், மனதில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ஆசைகள், இப்படி நிறைய இருக்கும். ஒரு பெண்ணுக்கு கணவன் பூ வாங்கி கொடுக்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஹஸ்பண்ட் பூ வாங்கி கொடுக்கறது ஒரு உண்மை கலந்த அன்பு அதில் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் நல்லா இருக்கியா, உடல் நலம் நல்லா இருக்கா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க பாருங்க, அதில் இருக்கும் சந்தோஷம் வேற எதுலையுமே இருக்காது. இது இரண்டும் உண்மையான வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத உண்மையான வார்த்தைகள் கிடைக்கும்போது அந்த மனிதன் சந்தோஷத்தின் எல்லைக்கே போவாங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு நம்ம இவ்வளோ நாளாக போராடுறோம். ஆனால் அந்த விஷயத்துக்கு தடையாக இருக்கிறது என்னன்னா கிரகநிலைகள் தான். இப்போ ஏழரை சனி என்ன செய்யும்னா மீனராசியை ஃபுல்லாக லாக் பண்ணும். ராகுவும் கேதுவும் இணைந்து நம்ம என்னமோ சிறையில் இருக்க மாதிரி ஒரு சூழலை, நம்மளை கட்டி போட்ட மாதிரியான ஒரு சூழலை உண்டாக்கி இருக்கும். இதிலிருந்து நம்ம வெளியில வரணும். இந்த பிரச்சனையிலிருந்து ஃபர்ஸ்ட் கேர்ஃபுல்லாக வெளியில வரணும். அந்த கேர்ஃபுல்லாக வெளியில வரத்துக்கு நம்ம என்ன செய்யணும்னா வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கு போக முடியாதவங்க அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு ஆலயம் நிச்சயம் போயிட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் எந்த கோவிலுக்கு போகணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை தினங்கள்ல நீங்க இறை வழிபாடு செய்கிறது, ஜீவசமாதி வழிபாடு, தட்சணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு. குருங்கிறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான குருவா கூட இருக்கலாம், உங்களுக்கு சொல்லி கொடுத்த கற்பித்த குருவா கூட இருக்கலாம், அல்லது சாய்பாபா, மகா பெரியவா, இந்த மாதிரி யாரா வேணா இருக்கலாம். அந்த கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி அழுதாலும் சரி, வேண்டிக்கிட்டாலும் சரி, நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, meenarasi அன்பர்கள் ஒவ்வொருவரும் இந்த காலகட்டத்தில் வியாழக்கிழமை தினங்களில் கோவிலுக்கு போயிட்டு உங்கள் பரிகாரங்களோ வேண்டுதலோ இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ யாரை வேணால் பார்த்துட்டு வாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிம்மதி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விசேஷ பலன்கள் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆலயங்கள் சென்று வாங்க. முதல் ஸ்தலம் வைத்தீஸ்வரன் ஆலயம், இரண்டாவது கோவில் திட்டை குரு பகவான் ஸ்தலம், மூன்றாவது ஸ்தலம் ஆலங்குடி குருஸ்தலம். இந்த மூன்று ஸ்தலங்களுக்கும் உங்களால் முடிஞ்சால் போயிட்டு வாங்க, விசேஷ பலன்கள் அவசியம் கிடைக்கும். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்கள் எண்ணங்கள் ஈடேறும், உங்கள் பிரச்சனைகள் தீரும், உங்கள் வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் கைகூடி வரும், ஏமாற்றங்கள் இருக்காது, ஏழரை சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும், ராகு கேது சஞ்சாரங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. உங்க தசா புத்தி இப்போ சரியில்லைன்னா கூட ஒருவேளை சுயஜாதகத்துல சனி தசாவோ சனி புத்தியோ நடந்தால் அது இன்னுமே பிரச்சனைகளை கொடுக்கும். நீங்க இந்த இறை வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மனசுல ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும், ஒரு தைரியம் பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க இதை பண்ணுங்க. ஏன்னா வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் முடிஞ்சு போறது கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் போராடும் போது வெற்றி நிச்சயம் அதுல கிடைச்சிரும். அந்த வெற்றிங்கிறது கிடைக்கிறதுக்காக நம்ம போராடுறோம் பாருங்க, அந்த போராட்டம் திடீர்னு நின்றக்கூடாது. ஊழ்வினைங்கிறது என்ன பண்ணும்னா எண்ணற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். அது என்ன செய்யணும்னா நம்மளையே சில நேரங்களில் கெட்ட விஷயங்களை செய்ய வைக்கும். நம்மளையே லைஃப்ல ஒரு டேர்ன் கரெக்டாக நம்ம நேராக போயிட்டுருக்க ரூட்டில் டேக் டைவர்ஷன்னு மாற்றி விடுது பாருங்க. அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் திருப்பாம நம்ம நேர் வழியில் சென்று நல்லது செய்து வாழ்க்கையில் வளங்களை உருவாக்கணும். உடல் பிரச்சனைகள்ங்கிறது meenarasiக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். தாய் தந்தையர் உறவில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, பிள்ளைகள் சேர்ந்து உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும். meenarasiக்காரங்க இப்போ இருக்கிறதே வேஸ்ட்டுங்கிற லெவலுக்கு யோசிக்கிறாங்க. இது எல்லாமே மாறும். உங்க மனசு தெளிவாகும், நம்பிக்கை உருவாகும். சொல்ல போனா உங்க வாழ்க்கையில சில எதிர்பார்த்த திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். meenarasi அன்பர்களுக்கு உங்க சுகஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும் காரணத்தினால நிலம் சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சகோதர வகையில இருந்த சண்டை சச்சரவுகள், சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க அலையறீங்கனாலும் அதிலிருந்து வெளியில வந்துருவீங்க. ஜாமீன் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். இந்த வீடியோவை உங்க meenarasi நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.